Welcome friends, நம்ம வந்து லாஸ்ட்டு ஃபோட்டோஷாப் டியூட்டோரியலில் ஒரு டிராயிங் பெயிண்ட் எஃபெக்ட் வந்து நம்ம எப்படி கிரியேட் பண்ணுறது அதை பற்றி பார்த்துருந்தோம். இதுக்கு வந்து நம்ம ஒரு சில பிளகின்ஸும் நம்ம வந்து யூஸ் பண்ணோம். என்கிட்ட அதுக்கப்புறம் நிறையா பேர் கேட்டிருந்தீங்க, இதே எஃபெக்டை நம்ம வந்து எப்படி மொபைலில் பண்ணுறது அதை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இன்றைக்கி நம்ம அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம வந்து ரொம்ப சிம்பிளாகவே பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் இல்லாட்டினா இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பெல் சிம்பல் வரும், அதையும் நீங்கள் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு உங்கள் மொபைலில் ப்ளே ஸ்டோர் போய்க்கோங்க. ப்ளே ஸ்டோரில் கோ ஆர்ட் அப்படின்னு டைப் பண்ணிட்டு சர்ச் பண்ணுங்கள். நமக்கு இந்த ஆப் வந்து டிஸ்பிளே ஆகும். இந்த ஆப்பை நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இந்த ஆப்போட சைஸ் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு எட்டு எம்பி கிட்ட கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு இதை நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இப்போ நானும் இன்ஸ்டால் பண்ணுறேன். இப்போ வந்து நான் ஆப்பை ஓப்பன் பண்ணுறேன். இதில் நமக்கு வந்து ரெண்டு ஆப்ஷன் கேட்கும். ஃபஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா கேமரா, செகண்ட் ஆப்ஷன் பார்த்திங்கன்னா ஆல்பம்னு இருக்கும். நீங்கள் ஆல்ரெடி கேலரியில் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் வந்து ஆல்பம் சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போவே நீங்கள் எடுத்து மாற்றணும்னா நீங்கள் வந்து கேமரா சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் ஆல்பம் சூஸ் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து நான் ஒரு பிக்சரை நான் வந்து இம்போர்ட் பண்ணிட்டேன். இப்போ பாட்டமில் பார்த்தீங்கன்னா தெரியும் நமக்கு வந்து நிறையா எஃபெக்ட் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து ஒன் பை ஒன்னாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஸ்டைலிஷான எஃபெக்ட்ஸ் எல்லாமே நமக்கு வந்து இந்த ஆப்பில் கொடுத்துருக்காங்க. அதுவும் ஃப்ரீயாகவே கொடுத்துருக்காங்க. ஒரு சில எஃபெக்ட்டுக்கு மட்டும் அவங்க வந்து பணம் கட்டுற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் நம்ம வந்து ஃப்ரீயாக உள்ள எஃபெக்டே நம்ம வந்து அதிகமாக யூஸ் பண்ணிக்க முடியும். இந்த இமேஜஸை நம்ம வந்து சேவ் பண்ணுறதுக்கு ரைட் சைடு கார்னரில் டாப்பில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சின்னதாக ஒரு ஐக்கான் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அந்த பட்டனை நீங்கள் வந்து ப்ரெஸ் பண்ணுங்கள். அந்த பட்டனை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து பாட்டமில் ஆப்ஷன்ஸ் எல்லாமே நமக்கு வந்து ஷோ ஆகும். ஷேர் பண்ணுறதுனாலும் பண்ணிக்க முடியும். இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பிளாக் கலரில் சேவ் அப்படிங்கிற ஒரு பட்டன் கொடுத்துருப்பாங்க. இந்த பட்டனை நீங்கள் வந்து ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து கேலரியில் சேவ் ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம வந்து எடுத்து வியூ பண்ணிக்க முடியும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து இந்த ஆப்பை யூஸ் பண்ணி பாருங்கள். யூஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் கொடுத்துருந்த எஃபெக்ட் எல்லாமே எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத நீங்கள் வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.